Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Salem type tipper, old tipper, low பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கான வீடியோ இது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். டிப்பர் வந்து சேலம் டைப் டிப்பர் ஒரு 85 பாயிண்ட் ரேஞ்சில் தான் இருக்கும். ஒரு யூனிட்டெல்லாம் வராது இது. சேஸ் வந்து லாரி சேஸ் இல்லை, சேனல் சேஸு பாருங்கள். மீடியமான சேனல் தான். லோ பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். டயர் நல்லா இருக்குது இதில். மற்றதுலலாம் டயர் நல்லா இருக்காது. இதில் ரெண்டு டயருமே நல்லா இருக்குது பாருங்கள். எக்ஸ்ட்ரா நீட்டி விட்ருக்குறாங்க. டபுள் வீல் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சேலம் டைப் டிப்பர் தான். பிளாட்ஃபார்மும் பாருங்கள். சேனல் அதிகமாக இருக்கிறதுனால ஒடுக்கல் விழுந்துருக்குது. எதுவும் ஓட்ட ஓடசில் எதுவும் இல்லை. சைடெல்லாம் அரிப்பு இருக்குது. தகடு வச்சு அடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுப்பேன். நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பம்பெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பம்போடு தான் இருக்குது. ஓசெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் தூக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்டே டிராக்டர் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். பிளாட்ஃபார்ம் இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வாங்குறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு 80,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொந்த யூஸுக்கு குறைஞ்ச ரேட்டில் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காக இது நல்லாயிருக்கும். டயர் ரெண்டுமே நல்லா இருக்குது. அதனாலே நீங்கள் வாங்கலாம். மற்றதுலலாம் டயர் நல்லா இருக்காது. இதில் டயரும் நல்லா இருக்குது. ஓல்டு டிப்பராக இருந்தாலும் திக்னஸாக தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஓட்ட உடசலாக இருந்தாலுமே ஆனாலும் நல்லா இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான். நீங்கள் எங்கேருந்து வந்தாலுமே சரி வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வண்டிக்கு டிப்பருக்கெல்லாம் லோன் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் லோன் எடுத்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவும் லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனல் சேஸ் தான். டயர் ரெண்டும் நல்லாயிருக்கு. சேனல் சேஸு. அதனால் லோ பட்ஜெட்லேயே வாங்கினாலும் ஒரு நல்லா தான் இருக்குது. அரிப்பு இருக்குது. ஏன்னா ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால அரிப்பு இருக்குது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. அதனால் நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து கிராக் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு வந்து 80,000 ரூபா தான் சொல்கிறாங்க. சேனல் சேஸு பம்பு நல்லா வேலை செய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி பார்த்து நீங்கள் திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். பாருங்கள். வேறு ஏதாவது புது டிப்பர் வாங்கணுன்னாலும் சரி, செகண்ட்ஸில் டிப்பர் வாங்கணும், வாட்டர் டேங்க் வாங்கணும், டிராக்டர் வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பண்ணி கொடுக்குறோம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓல்டு டிப்பர் செகண்ட்ஸில் கம்மி ரேஞ்சில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.